Hello friends, welcome back to Gold vel Official channel. நீங்கள் பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அமெரிக்காவினுடைய காட்டுத்தீ எந்த அளவுக்கு தீவிரமாக இருக்குது, அதே மாதிரியே அமெரிக்காவில் இருக்க ஒவ்வொரு திங்களும் கம்பல்சரி இன்சூரன்ஸ் போகிறதுக்கான ரீசன் என்ன, அதே மாதிரியே ரஷ்யா நினச்சா 10 செகண்டில் அமெரிக்காவினுடைய காட்டுத்தீயை கண்ட்ரோலில் வைக்க முடியும், அந்த அளவுக்கு டெக்னாலஜி இருக்குது. ஆனால் அமெரிக்கா ஏன் ரஷ்யாவிடம் உதவி கேட்காம இருக்காங்க? இந்த மாதிரி பல பிரச்சனைகள் அமெரிக்காவில் போயிட்டு இருக்கு. அதை பற்றி தான் டீட்டெயிலாக நீங்கள் பதிவில் பார்க்க போகிறோம். வணக்கம் நண்பர்களே. ஃபர்ஸ்ட்டு அமெரிக்காவினுடைய காட்டுத்தீ கிட்டத்தட்ட 13 நாட்களாக எல்லா பகுதியிலையும் அடித்து நொறுக்கிட்டு இருக்கு. கரெக்டாக சொல்லணும்னா ஸ்டார்டிங் வந்து 6 to 7 பகுதியில் பரவி இருந்தது. இப்போ கிட்டத்தட்ட 3 பகுதியில் மட்டும்தான் தீவிரம் அதிகமாக இருக்குது. மற்ற பகுதிகள் எல்லாமே டோட்டலாக அணைச்சிட்டாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் இப்போ ரீசெண்ட் டைமில் சேண்டான காற்று வந்து டோட்டலாக வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. அதனால் அவர்கள் எளிதாக அணைச்சிட்டு இருக்காங்க. அதுவும் மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் கிட்டத்தட்ட 27 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு 31 பேர் வந்து காணாமல் போயிருக்காங்க. அந்த 31 பேரில் 13 பேரை எளிதாக கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. பேலன்ஸ் இருக்கீங்க எல்லாத்தையும் தேடிட்டு இருக்காங்க. அதே மாதிரியே இது வரைக்கும் கிட்டத்தட்ட 27,000 வீடாகட்டும், கம்பெனி ஆகட்டும், ஆஃபீஸ் ஆகட்டும், மால் ஆகட்டும் எல்லாமே வந்து கொலாப்ஸ் ஆயிருக்கு. இது கிட்டத்தட்ட 150லேருந்து 200 பில்லியனுக்கு மேல மிகப்பெரிய இழப்பா அமெரிக்காவுக்கு பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம அமெரிக்கா பொருளாதாரம் இதை வச்சுக்கிட்டு எப்படி மீண்டு வரும் அப்படிங்கிறது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினா இருக்கு. அது மட்டும் இல்லாம அமெரிக்கால கலிபோர்னியாவாகட்டும் பல்வேறு பகுதியிலிருந்து இது வரைக்கும் கிட்டத்தட்ட 85,000 பேருக்கு மேல வெளியேற்றிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு 90,000 பேரை ரெட் அலர்ட் கொடுத்து ரெடியா வச்சிருக்காங்க. எப்ப வேணாலும் அவர்கள் வெளியேறுவதற்கு தயாரா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அமெரிக்காவினுடைய காட்டுத்தீ பாலிசேட்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பகுதியில் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பரவ ஆரம்பிச்சது. ஆக்சுவலாக இது வரைக்கும் அந்த ஏரியாவில் 45% ஃபுல்லாக வந்து கண்ட்ரோல் வச்சிருக்காங்க. இன்னும் பேலன்ஸ் அழிக்க வேண்டியது 23,000 ஏக்கர் இருக்கு. அவ்வளோ பெரிய பகுதியை அழிக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய சுச்சுவேஷன்ல இருக்காங்க. ஆக்சுவலாக லாஸ்ட் வீக் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் வந்து 3.3% தான் இருந்தது. இன்னைக்கு 43% அப்படிங்கிற ஒரு ரேஞ்சுக்கு வந்து வந்திருக்கு. அதே மாதிரியே இன்னொரு முக்கியமான பகுதியில் தீ வந்து பரவிட்டு இருக்குதுன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஈட்டன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பகுதி. ஆக்சுவலாக இங்கே வந்து கிட்டத்தட்ட 71% வந்து ஃபுல்லாக அழிச்சிட்டாங்க. இன்னும் பேலன்ஸ் அழிக்க வேண்டியது இன்னொரு 14,000 ஏக்கர் வந்து ஃபுல்லாக அழிக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷனில் அமெரிக்கா இருக்காங்க. அதே மாதிரியே இன்னொரு முக்கியமான பகுதி ஆட்டோ ஃபயர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பகுதியில் கிட்டத்தட்ட 85% டோட்டலாக அழிச்சிட்டாங்க. பேலன்ஸ் அழிக்க வேண்டியது இருக்கு. மற்ற எல்லா பகுதியுமே கிட்டத்தட்ட ஆரம்பத்தில் ஒரு 7 to 8 பகுதியில் பரவி இருந்துச்சு. மற்ற எல்லா பகுதியும் வந்து டோட்டலாக அழிச்சிட்டாங்க. அது அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக இருக்கு. இவர்கள் எப்படி வந்து இவ்வளோ ஒரு எளிதா இந்த பகுதியை அணைக்கிறான்னு கேட்டா, இப்போ சேண்டான காற்று அங்க இல்லை, அதனால அவர்கள் எளிதா அணைச்சிட்டு வராங்க. அதே மாதிரியே மறுபடியும் வந்து நெக்ஸ்ட் வீக், அதாவது மண்டேலிருந்து வெனஸ்டே வரைக்கும் ரொம்ப அதிகமாக இருக்க போகுது. அதுவும் முக்கியமாக 40லிருந்து 50 மைல் வேகத்தில் காற்றினுடைய வேகம் மிகவும் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனால் இப்போ எவ்வளோ வேகமாக அணைக்க முடியுமோ அதை வந்து அணைச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து காற்றினுடைய ஈரப்பதம் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. அதாவது 5% குறைவாக இருக்குது. அதனால காற்றினுடைய ஈரப்பதம் குறைவாக இருக்க காரணத்தினால ஃபயர் ஃபைட்டர்ஸ் வந்து ரொம்ப சிரமப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே மழை வந்து என்ன சுச்சுவேஷனில் பெஞ்சிருக்குன்னா, செப்டம்பர் வரைக்கும் பெய்ய வேண்டிய ரெயின் சீசனில் கிட்டத்தட்ட போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது 97% வந்து பெஞ்சிருக்கு. ஆனால் அதுக்கப்புறம் செப்டம்பர்லேருந்து இந்த ஜனவரி வரைக்கும் கிட்டத்தட்ட 5 இன்ச்சு வந்து மழை பெய்ய வேணும். ஆனால் எவ்வளோ பெஞ்சிருக்குன்னா ஜஸ்ட் வந்து 0.03 இன்ச்சு மட்டும்தான் மழை பெஞ்சிருக்கு. அவ்வளோ குறைவாக மழை பெஞ்சிருக்கு. அதனால எல்லா பகுதிகளும் மரங்களாகட்டும் செடிகளாகட்டும் ஃபுல்லாக வந்து காஞ்சு கிடக்குது. அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக அமெரிக்காவில் காட்டுத்தீ எளிதாக பரவறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. அதே மாதிரியே அமெரிக்காவில் இருக்க இன்னொரு முக்கியமான பிரச்சனைனா காட்டுத்தீயில இது வரைக்கும் சேதங்கள் வந்து 250 பில்லியனுக்கு மேலே தாண்டி போயிட்டு இருக்கு. ஆக்சுவலா இது எல்லாமே வந்து கவர்மெண்ட் தான் ஏத்தாகணும். ஏன் அப்படின்னா ஒரு சில பகுதி கிட்டத்தட்ட ஒரு 2000 பேத்துக்கு மேல இன்சூரன்ஸ் வந்து அவர்கள் போட்டு வச்சிருந்தாங்க. ஆனா இன்சூரன்ஸ் கம்பெனி வந்து அவர்களால் சமாளிக்க முடியாம எஸ்கேப் ஆயிட்டாங்க. அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா யூஎஸ்க்கு பார்க்கப்படுது. அதே மாதிரியே 2018 காட்டுத்தீ வந்து இதை விட பல மடங்கு கொடூரமா இருந்துச்சு. அப்போ கிட்டத்தட்ட 2700 பேருக்கு மேல உயிரிழந்திருந்தாங்க. ஆக்சுவலா அப்போ வந்து கிட்டத்தட்ட 15ல இருந்து 20 பில்லியன் டாலர் வந்து இன்சூரன்ஸ் கம்பெனியை ஏத்துக்கிட்டாங்க. ஆனா இப்போ பிரச்சனை அப்படியே தலைகீழா மாறி இருக்கு. இது இன்னொரு முக்கியமான பிரச்சனையா பார்க்கப்படுது. அதே மாதிரியே இன்னொரு முக்கியமான பிரச்சனை, காட்டுத்தீ வந்து நம்ம நினைக்கிற மாதிரி 1 வீக் ஆர் 2 வீக்ல வந்து கண்ட்ரோலே பண்ண முடியாது. அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து 2018 மெண்டோசினா காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பகுதியில் தீ வந்து ஜூலைல வந்து ஆரம்பிச்சது. ஆக்சுவலா செப்டம்பர் போது 100% எல்லா பகுதியிலும் வந்து தீ வந்து அதிகமாக பரவிட்டே இருந்துச்சு. இதை அணைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட செப்டம்பர்லேருந்து ஜனவரி வரைக்கும் ஆயிருக்கு. அவ்வளோ டைம் எடுத்திருக்கு. அதனால நம்ம ஒரு எளிதாக வந்து இந்த ஃபயரை வந்து எடுத்துக்க முடியாது காட்டு தீயை. அதே மாதிரியே இன்னொரு முக்கியமான பிரச்சனை, காட்டு தீ வந்து பரவுது, நம்ம எளிதாக வந்து அணைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி ஈஸியாக எடுத்துக்கிட்டாலும் அது பிரச்சனை அடுத்த லெவலுக்கு கொண்டு போய் விடும். ஆக்சுவலாக 2018 அமெரிக்காவில் காட்டு தீ ஏற்பட்டுச்சு. அது கிட்டத்தட்ட 3 லட்சம் ஏக்கருக்கு மேலே பரவி இருந்தது. அப்போ காட்டு தீயில நிறைய சேதங்கள் ஏற்பட்டுச்சு. அதை எல்லாத்தையுமே வந்து குப்பையாக்கி எல்லா பக்கம் ரிமூவ் பண்ணாங்க. ரிமூவ் பண்ணி தான் புதுசாக வந்து வீடு கட்ட ஆரம்பிச்சாங்க. ஆக்சுவலாக இதனால அங்கே என்ன பிரச்சனையாச்சுன்னா, அங்கே இருக்க குப்பையெல்லாம் அகற்றுறங்காட்டி அதுக்கப்புறம் மழை அதிகமாக பெஞ்சுது. அதனால் அங்கே அடிக்கடி நிலச்சரிவு ஏற்படுற காரணத்தினால கிட்டத்தட்ட 30ல இருந்து 40 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய பெஸ்ட் எக்ஸாம்பிளா அமெரிக்கால பார்க்கப்படுது. அதே மாதிரியே இன்னொரு முக்கியமான பிரச்சனை, அமெரிக்கால ஏன் வந்து கம்பல்சரி ஒவ்வொருத்தங்களும் இன்சூரன்ஸ் போடணும்னா, ஆக்சுவலா அங்க காட்டு தீ மட்டும் பிரச்சனை கிடையாது. கலிபோர்னியால தான் காட்டு தீ பிரச்சனை. இதே வந்து புளோரிடால அதிகமான வெள்ளம் அடிக்கடி வரும்.
அதே மாதிரியே அமெரிக்கால லூசியானா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பகுதியில் அடிக்கடி சூறாவளி வரும். அதே மாதிரியே டெக்சாஸ்ல அடிக்கடி புயல் வரும். இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கு. அதனால கம்பல்சரி வந்து நீங்க இன்சூரன்ஸ் போட்டிருந்தா மட்டும்தான் நீங்க ஒரு பெரிய கம்பெனியை நடத்தினாலும் அதிலிருந்து எளிதாக மீண்டு வர முடியும். இல்லைன்னா ரொம்ப ரொம்ப சிரமத்துக்கு உள்ளாகும். இப்போ எப்படி ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணிருக்காங்க அமெரிக்கா, அந்த மாதிரி மிகப்பெரிய சிக்கலில் தவிப்பாங்க. அதே மாதிரியே அவர்கள் டோட்டலாக அழிஞ்சிச்சுனாலும் மறுபடியும் வந்து இன்சூரன்ஸ் மூலமாக கிளைம் பண்ணிட்டு மீண்டு வர முடியும். அது வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். அதே மாதிரியே இந்தியா போன்ற நாடுகள் இப்போதான் வந்து நம்ம டெவலப் ஆகிட்டு இருக்கோம். நம்ம வந்து எந்த வீட்டுக்குமே வந்து அதிகமாக ஒரு இன்சூரன்ஸ் போடுறது கிடையாது. ஆனால் வருங்காலத்தில் கம்பல்சரி போட வேண்டிய சுச்சுவேஷன் வரும். அதுக்கு முக்கியமான காரணம் கிளைமேட் சேஞ்ச். ஏன்னா கிளைமேட் சேஞ்சுக்கு காரணத்தினால ஒரு மணி நேரத்திலேயே கிட்டத்தட்ட 40 to 50 cm வந்து மழை பெய்யற அளவுக்கு தன்மை அப்படியே டோட்டலாக மாறிட்டு வருது. இல்லைன்னா அடிக்கடி வந்து வெயில் வந்து அதிகமாயிட்டு வருது. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வர காரணத்தினால ஒரு காலத்துல, அதாவது அப்கமிங் இயர்ஸ்ல இந்தியாலையும் கம்பல்சரி வந்து இன்சூரன்ஸ் போற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அமெரிக்கால 2012 ஒரு மிகப்பெரிய சூறாவளி வந்துச்சு. ஆக்சுவலா இந்த சூறாவளி வந்து அங்க இருக்க எல்லா வீடு, பெரிய பெரிய பிசினஸ் எல்லாத்தையுமே வந்து டோட்டலா தரைமட்டமாகுச்சு. அதன் பிறகு யூஎஸ் கவர்மெண்ட் நீங்கள் வந்து வீடே கட்ட வேண்டாம், உங்களுக்கு ஒரு டெம்பரவரியா வீடு வந்து நாங்கள் ரெடி பண்ணி தர்றோம்னு சொல்லிட்டு அவர்களே ரெடி பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கு முக்கியமான காரணம், அவர்கள் புதுசா வந்து வீடு கட்டினாலும் மறுபடியும் வந்து ஒரு இயற்கை பேரிடர் வந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து எல்லாத்தையும் அழிச்சிடும். அதனால மறுபடியும் வந்து கவர்மெண்ட் பில்லியன் கணக்கில் வந்து உள்ள காசு போடுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனால இந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணாங்க. இது முக்கியமான இன்சிடென்டா அமெரிக்கால பார்க்கப்படுது. எல்லாத்து மனசுலயும் கண்டிப்பா ஒரு கொஸ்டின் இருக்கலாம். அமெரிக்கா மிகப்பெரிய வல்லரசு நாடு, அவர்கள் எல்லா பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணி எல்லா டெக்னாலஜியும் வச்சிருக்காங்க. ஏன் வந்து இந்த காட்டுத்தீ அழிக்கிறதுக்கு அவர்களிடம் எந்த டெக்னாலஜி இல்லையான்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. ஆனா உலகத்துல ஒரு நாட்டுக்கிட்ட இருக்கு. ஆக்சுவலா ரஷ்யா நினைச்சா 10 செகண்ட்ல இருக்க எல்லா காட்டுத்தீயும் அழிக்க முடியும். ஏன்னா ஆல்ரெடி இத்தாலி, இந்தோனேஷியா இந்த ரெண்டு நாட்டினுடைய காட்டுத்தீயை அவர்கள் தான் கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு சக்தி அவர்களிடம் இருக்கு. அப்படி என்னப்பா அவர்களிடம் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டா, அவர்களிடம் பெர்னியர் BE 200 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஏர்கிராஃப்ட் இருக்கு. ஆக்சுவலா இது வந்து வெறுமனே வந்து ஏர்கிராஃப்டா இல்லாம இதுல 10 டன் அளவுக்கு வாட்டர் வந்து கொண்டு போகக்கூடிய சக்தி அதுல இருக்கு. அதே மாதிரியே இந்த 10 டன் வாட்டர் எடுக்கிறதுக்கு ஒரு மணிக்கணக்கெல்லாம் ஆகாது, ஜஸ்ட் 12 செகண்ட்ல வாட்டரை ஃபில் பண்ண முடியும். அவ்வளோ பெரிய கெப்பாசிட்டி இருக்கு. அதே மாதிரியே இது வந்து கிட்டத்தட்ட 2100 கிலோமீட்டர் ஃபியூல் ஃபில் பண்ணதுக்கு அப்புறம் போகக்கூடிய சக்தி அதில் இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சக்தி ரஷ்யாவிடம் இருக்கு. ஏன் அவர்களிடம் ஹெல்ப் கேட்டா கண்டிப்பா இந்த காட்டுத்தீயை அழிச்சு மக்களை வந்து காப்பாற்ற முடியும். ஆனா பாசிபிள் கிடையாது. அதுக்கு முக்கியமான காரணம் 2017ல இருந்து 2019 வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சு. அமெரிக்கா வந்து 10 போர் விமானம் வாங்க பிளான் பண்ணியிருந்தாங்க. பட் கடைசியில கேன்சல் ஆச்சு. அதுக்கு முக்கியமான காரணம் அரசியல் காரணம் தான். டொனால்ட் ட்ரம்ப்பும் புட்டின் அவர்கள் இவர்கள் ரெண்டு பேரும் நினைச்சா கண்டிப்பா இது பாசிபிள். ஆனா இதுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்த எல்லா பிரசிடென்ட்டுமே அது வந்து வேணாம், அந்த ரஷ்யா ஆகாது, நம்ம யூஎஸ் தான் கெத்து, அப்படின்னு சொல்லி தொடர்ந்து வந்து காலம் தாத்திட்டே இருந்தாங்க. அதனால அந்த போர் விமானம் வாங்க முடியாம போச்சு. பட் இப்போ ஜனவரி 20ஆம் தேதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவி ஏற்க போறார். ஆக்சுவலா அவர் பதவி ஏற்றார்னா கண்டிப்பா இந்த டீலை பேசினா அமெரிக்காவினுடைய காட்டுத்தீயை எளிதாக கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி அவர்களிடம் இருக்கு. இது வந்து எந்த அளவுக்கு வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் யோசிப்பாரு. ஆல்ரெடி நிதி நெருக்கடி அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாயிட்டு வருது. ஏன்னா 250 பில்லியனுக்கு மேல லாஸ் ஆயிட்டு வருது. அதனால் இன்னும் வந்து காட்டுத்தீ வந்து அதிகமாயிட்டே இருந்துச்சுன்னா இதை விட ஒரு மிகப்பெரிய பிரச்சனை அமெரிக்காவில் ஏற்படும். அதே மாதிரி இதனால உலகத்தில் இருக்க எல்லா நாடுமே, அதாவது டாலரை சேர்ந்த எல்லா நாடுகளுமே ஒரு மிகப்பெரிய பிரச்சனையில் சந்திப்பாங்க. அதனால் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஒரு முக்கியமான முயற்சி எடுத்தா கண்டிப்பா இது பாசிபிள் ஆகும். நம்ம வந்து அரசியல் ஆதாயம் தேடாம இதற்காக ஒரு மாற்று வழியை கண்டுபிடித்தால் மட்டும்தான் எல்லா நாடுகளும் தப்பிக்க முடியும். இதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.